கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியின் தகப்பன் உங்களோட பேசுகிறாங்க. இந்த வார்த்தைக்கு நீங்களும் உங்கள் குடும்பமும் செவி கொடுக்கும்போது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஏதேன் குடும்பம் மகிழ்ச்சி குடும்பம் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா வாழ வைப்பாங்க. இப்போ நம்ம மன்னிப்பு குறித்து தான் ஒரு செய்தி பார்க்க போகிறோம். என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு ஆறு பதினஞ்சு, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். அப்போ இதில் ரெண்டு ரெண்டு கான்செப்ட் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல நீங்கள் வந்து என்ன செய்யணும், உங்கள் சொந்த பந்தங்கள், உங்கள் நெய்பர்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க, உங்களுடைய சமுதாயத்தில் உள்ள மக்கள் பண்ணுற தவறுகள், குற்றங்கள், குறைகளை நீங்கள் மன்னி மன்னித்தாதான் உங்களுடைய தப்பை உங்களுடைய பிதாவாகிய த பிதாவாகிய தேவன் என்ன செய்வார், மன்னிப்பார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நீங்கள் மன்னியாமலே இருந்தீங்கன்னா உங்களுடைய தப்பிதங்களையும் உங்களுடைய ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் என்ன செய்ய மாட்டார், மன்னிக்க மாட்டார் அப்படின்னு வசனம் தெளிவாக சொல்லுது. அப்போ நீங்கள் என்ன என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னு உங்களுக்கும் உங்கள் இருதயத்துக்கும் அழகாக தெளிவாக தெரியும். அப்போ நீங்கள் மன்னிக்கிறீங்களா? உங்கள் கணவர், உங்கள் சொந்த பந்தங்கள், மனைவி, பிள்ளைங்க பண்ண குற்றங்கள், என்ன சொல்கிறது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க பண்ண குற்றம் குறைகள் எதுவாக இருந்தாலும் மன்னிக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. வசனத்தில் தெளிவாக ஏசப்பாவே சொல்லியிருக்காங்க. மன்னிக்கலைன்னா இன்னைக்கே மன்னிங்க. நீங்கள் மன்னிச்சாதான் உங்களை படைச்ச ஆண்டவர் பிதாவாகிய தேவன் நினைச்சுவாரு உங்களுடைய குற்றங்கள், குறைகளை, தவறுகளை மன்னிப்பாருன்னு வசனம் தெளிவாக சொல்லுது. அப்போ இன்னைக்கே என்ன செய்யுங்க, ஒப்புரவு வாங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, நான் இந்த மாதிரி மற்றவங்க உள்ளத்தை காயப்படுத்திருக்கேன், மற்றவங்களுக்கு இந்த மாதிரி தவறுகள் பண்ணியிருக்கேன், மற்றவங்களை கெடுத்து பேசியிருக்கேன், மற்றவங்களோட சொத்தை அபகரிச்சிருக்கேன், மற்றவங்களுக்கு தீங்கு செஞ்சிருக்கேன், எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, அவங்கள்ட்டையும் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. அப்பா நீ அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கும்போது உங்களை படைச்ச பிதாவாகிய தேவன் என்ன செய்வார், உங்களுடைய அந்த குற்றம் குறைகளை என்ன செய்வார், மன்னிப்பாருன்னு வேதவசனம் தெளிவாக சொல்லுது. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, மற்றவங்க பண்ண குற்றம் குறைகளை என்ன செய்யுங்க, மன்னிங்க. அவங்க உங்களுக்கு பண்ணியிருந்தாலும் என்ன செய்யுங்க, அவங்கள மன்னிங்க. உங்களுக்கு எந்த விதமான குற்றம் குறைகள் எதுவும் பண்ணியிருந்தா நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்கள மன்னிங்க. இல்லை நீங்கள் எதுவும் பண்ணியிருந்தா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன செய்யுங்க, ஒப்புரவாங்க. அப்போதான் உங்களுடைய குற்றம் குறைகள் பிதாவாகிய தேவன் என்ன செய்வார், மன்னிப்பாருன்னு வேத வசனம் தெளிவாக சொல்லுது. இப்போ ஒரு உண்மையான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னுடைய சகோதரியில் ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு தான் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதான்னு தெரியல, லாக்டவுன் டைமில் எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சின்ன அளவு ஒரு சின்ன சொத்து இருந்தது எங்கள் அம்மா பேரில். அதை என்ன செஞ்சாங்க, என்னுடைய எங்கள் அம்மாவுடைய பெண் பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்கதா சொல்லி எங்கள் அம்மா தீர்மானம் பண்ணி சரி கொடுக்கட்டும் அப்படின்னு நானும் அதை ஒன்றுமே சொல்லலை. அதை கொடுக்கும்போது என்னோட ஒரு சகோதரி, அதில் எத்தனையோ எனக்கு ஒரு நாலு சகோதரியில் ஒரு சகோதரி என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஏதோ கொஞ்சம் அவங்க பிரித்து கொடுத்தாலும் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி எனக்கு இது வேண்டே வேண்டான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துக்கும் கொஞ்சம் கூடின அமௌண்ட்டை என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க மேலே செதறி போட்டுட்டு போயிட்டாங்க.
ஆனால் அதை வந்து எங்கள் அம்மா வந்து அதை வந்து என்ன செஞ்சாங்க, மன்னிச்சிட்டாங்க. தன்னுடைய பொண்ணு ஏதோ அறியாமல் செஞ்சுட்டா வச்சுட்டான்னு சொல்லி அதை மன்னிச்சு அவ அவங்க தன்னோட பொண்ணுகிட்ட பேசணும் வைக்கணும்னா அவங்க ஆர்வம் எடுத்தாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து என்ன செய்யலாம், மன்னி அந்த வந்து தவறு நம்ம நம்ம பண்ணதான் தவறுங்கிற அந்த உணர்வே இல்லாமல் இவங்ககிட்ட என்ன செய்யாமல் பேசாமல் வைக்காமல் ரொம்ப விரோதத்தை எடுத்துட்டு பேசாமல் வைக்காமல் அந்த சகோதரி, என்னுடைய சகோதரியில் ஒரு சகோதரி இருந்தா. ஆனால் பார்த்தீங்கன்னா அதான் என்ன சொல்கிறதுனா, அந்த என்ன சொல்ல அந்த அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்பாங்க. அப்போ அந்த முன்னேறி தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த அன்னையும் பிதாவாக இருக்கக்கூடிய அந்த அன்னை வந்து அந்த பொண்ணு பண்ண தப்பை என்ன செஞ்சுட்டாங்க, மன்னிச்சிட்டாங்க. மன்னிச்சு எப்பவும் போல் அந்த பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனைனா ப்ரேயர் பண்ணுறாங்க, அந்த பொண்ணு குடும்பத்தில் அக்கறை எடுக்கிறாங்க. ஆனால் இவங்க அந்த பொண்ணு தான் அதை என்ன செஞ்ச இவங்கள ஏற்றுக்கிடாம இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு என்ன செஞ்சாங்க, பொண்ணுகிட்ட போய் ஏற்று பேச வைக்க அந்த அந்த ஒப்புரவாயிட்டாங்க. அப்போ பொண்ணு பண்ண தவறு வந்து பெரிய தவறு தான். ஆனால் என்ன செஞ்சாங்க, அதை மன்னிச்சாங்க. அப்போ அந்த மன்னிக்கக்கூடிய சுவாபம் அவங்களுக்குள்ள இருந்தது, எனக்கு ஆண்டு கொடுத்த தாயாருக்குள்ளே இருந்தது. அப்போ அந்த மன்னிக்கக்கூடிய சுவாபம் என்ன செய்யணும், கட்டாயமாக உங்களுக்குள்ளே இருக்கணும். அதனால தான் எங்கள் அம்மாவுக்கு எத்தனையோ பிரச்சனை எத்தனையோ ஓத்திரங்கள் வந்தாலும் எங்கள் அம்மா ஆண்டவர் வந்து என்ன செய்யற அந்த சூழ்நிலையை அவங்கள சமாதானமாக வச்சிருக்காருங்க இப்பவும். ஏன்னா காரணம், ஒரு குழந்தை மாதிரி யார் என்ன பண்ணாலும் சரி மன்னி அவங்கள வந்து மறந்துடுவாங்க, மன்னிச்சிருவாங்க, மறந்துடுவாங்க. அவங்கள்ட்ட எப்பவும் போல் நார்மலாக நிதானமாக பேசுவாங்க. அந்த சுவாபம் அவங்கக்கிட்ட எப்பவுமே இருக்குது. அது அக்கம் பக்கத்தில் யாரா யாராக இருந்தாலும் தெரிஞ்சவங்கலாம் ஆச்சரியப்படுவாங்க. அவங்க வீட்டுக்கு வந்த மருமகா கூட ஆச்சரியப்படுவாங்க. அப்படி ஒரு சுவாபம் அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி மற்றவங்களை என்ன செய்யணும், பற்ற மற்றவங்க பண்ணுற குற்றம் குறைகளை தவறுகளை என்ன செய்யணும், மன்னிக்கணும். மன்னிச்சு மறந்து அவங்ககிட்ட என்ன செய்யணும், பேசணும். அந்த இதை நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு உண்மையான சாட்சி சொல்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு நெருங்கிய குடும்பம் தான். அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையனும் பொண்ணும் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே அவங்க க அவங்க வீட்டுக்கு ஒரு வேலைக்கு வந்த ஒரு சகோதரர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, அந்த பையனுக்கு ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும், அந்த பாப்பாவுக்கு ஒரு மூணு வயசு இருக்கும். அந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்குன்னு வந்தவர் அவங்க கணவர் என்ன செஞ்சார், பிஎஸ்என்எல்ல வேலை பார்க்காரு. அவங்க வெளியே வெளியே போயிடுவாங்க வேலைக்கு. அவங்க வீட்டுக்கு ஆளை விட்டுட்டு அவர் போயிட்டார். அப்போ அந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஏதோ ஒரு வேலைக்கு வீட்டில் வீடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு வந்த சகோதரர் என்ன பண்ணியிருக்காரு, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த அம்மாட்ட அந்த ரெண்டு நாள் வந்திருக்காரு. அந்த ரெண்டு நாள் வேலையில் அந்த அம்மாவுக்கும் அவருக்கும் பழக்கம் ஆயிடுச்சு. பழக்கம் ஆனவொன்னு என்ன செஞ்சிட்டாங்க, அந்த அம்மா ரெண்டு பிள்ளைங்களையும் நினைக்காம கணவரை நினைக்காம அவர் கூட என்ன செஞ்சிட்டாங்க, வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. ஓடி போய் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அவங்க வரவே இல்லை. இவங்களும் தேடி பார்த்து வச்சு அப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் இவர் என்ன செஞ்சார், அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்ப வைக்க படிக்க அந்த மாதிரி எல்லா காரியத்தையும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒன்றரை வருஷத்துக்குள்ளே அந்த பிள்ளைங்க என்ன செஞ்சுட்டு கொஞ்சம் ஒன்றரை வருஷமும் கிட்டத்தட்ட நாலு வருஷமும் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்களாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாச்சு, அந்த அம்மா ஒரு நாள் ஒரு நாலு வருஷமாக ஒன்றரை வருஷமாக எனக்கு சரியாக தெரில, அந்த அம்மா திடீர்னு என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. வந்தப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த பந்தம் இவங்க சொந்த பந்தம் எல்லாரும் திட்டி பயங்கரமாக பயங்கர திட்டி அவங்கள ரொம்ப காயப்படுத்திட்டாங்க. ஆனால் இந்த அம்மா வீட்டுக்குள்ளே போன உடனே அவங்க கணவர் கிட்டத்தட்ட அவங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் அந்த அம்மா வந்ததுக்கப்புறம் அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் முடிஞ்ச வரைக்கும் அந்த அம்மா ஒரு வா அந்த ஐயா வந்து அந்த அவங்க கணவர் வந்து ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி என்ன விட்டு போன, பிள்ளைங்களை விட்டு ஏன் போன அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலையாங்க. அந்த அம்மா அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு, ஆமாம் அந்த பொண்ணுக்கு பத்தொம்பது இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் என் நானே நானே என் காதுபட கேட்டேன்னு நினைக்கிறேன், இப்போ வரைக்கும் என் வீட்டுக்காரரு ஏன் இப்படி போனேன், ஏன் இப்படி என்ன விட்டு போனேன், பிள்ளைங்களை விட்டு போனேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அதுதான் என் இருதயத்தை ரொம்ப குத்துது, எனக்கு ரொம்ப காயமாக இருக்குது, எனக்கு வேதனையாக இருக்குது. என்னை ஒரு வார்த்தை கூட அவர் கேட்கல, என்னை அடிச்சிருக்கலாம், என்னை திட்டிருக்கலாம், என்னை ஒரு வார்த்தை கூட கேட்கலையே, எப்பவும் போல என்கிட்ட பேசுகிறாரு, எப்பவும் போல ஃப்ரீயாக இருக்காரு, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதனால நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சிதாங்க உள்ளுக்குள்ளே புழுங்கி புழுங்கி அழுதாங்க, வேதனைப்படுதாங்க. அடித்தாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, அது எதுவுமே அவர் பண்ணலையே, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்க. இப்படியும் ஒரு மனுஷன் உலகத்தில் இருக்கார் பாருங்க. ஆனால் மனைவி பண்ணதை என்ன செஞ்சார்? மன்னிச்சிட்டாரு, மறந்துட்டார். எப்படியோ போனால் சாக்கடையில் விழுந்துட்டா, ஆண்டவர் ரத்தத்தில் கழுவப்பட்டுட்டு இப்போ நல்ல மாதிரி வந்து இருக்கா அப்படின்னு நினைச்சிஞ்சார். அதை ஒரு வார்த்தை கூட கேட்கல, அதை அப்படியே மன்னிச்சிட்டாரு, மறந்துட்டார். மறந்து இப்போ வரைக்கும் அந்த சகோதரியும் அந்த சகோதரர் என்ன செய்ய செஞ்சுட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ரெண்டு பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரன் பேத்தி அந்த குடும்பத்தோட நினைச்சிட்டாங்க. அந்த அம்மா சந்தோஷமா ஒரு புது வாழ்வு பெற்று கர்த்தர் கிருபையில அவங்க ஹிந்துல இருந்தாங்க. இப்போ கர்த்தருக்குள்ள ரட்சிக்கப்பட்டு அந்த அம்மாவும் ஞானஸ்தானம் எடுத்து, அந்த பிள்ளைங்களும் ஞானஸ்தானம் எடுத்து, அந்த ஐயாவும் ஞானஸ்தானம் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த அந்த அம்மாவும் அந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஞானஸ்தானம் எடுத்துட்டாங்க. கிறிஸ்துவ முறைப்படியே கல்யாணம் முடிஞ்சிச்சு. பாவிகளை ரட்சிக்க வந்த ரட்சகருங்க. எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சாலும் அவங்கள மன்னிச்சு இயேசுவோட ரத்தத்துல கழுவப்பட்டு அவங்கள என்ன செய்ய வாழ வச்சு அழகு பார்க்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துங்க. மன்னிக்கிறவர் தாங்க ஆண்டவர். உங்களுக்கு உங்க மேல எந்த குற்றம் குறைகள் இருந்தாலும் நீங்க இயேசுவேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு பாருங்க, மன்னிச்சு அவர் ரத்தத்துல கழுவாருங்க. அந்த சகோதரியை மன்னிச்சு ரத்தத்துல கழுவப்பட்டு இப்ப நல்ல ஒரு பரிசுத்த அலங்காரத்தோட பரிசுத்த வாழ்க்கை வாழ்றாங்க. இப்ப நல்லா சர்ச்சுக்கு போறாங்க, ஜோம் பண்றாங்க, பைபிள் எடுக்கிறாங்க, நல்லா சண்டே சர்வீஸ் அட்டன் பண்றாங்க. இப்ப நல்ல மாதிரி இருக்கிறாங்க, நல்ல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்ல மாதிரி வந்துட்டாங்க. அதனால நீங்க ஒரு பாவி பாவி நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. ஆண்டவரே என்ன மன்னிங்க, மன்னிச்சு உங்க ரத்தத்துல கழுவுங்க, பாவியை ரட்சிக்க வந்த ரட்சகரப்பா, உங்க ரத்தத்துல கழுவி என்னை மன்னிச்சு என்ன ஒரு புது சிருஷ்டியா, புது மனுஷனா, புது யந்திரமா மாற்றுங்கப்பா அப்படின்னு கேட்டு பாருங்க. உங்களையும் மன்னிப்பாரு. மன்னிச்சு உங்களை என்ன செய்வார், உருவாக்குவார், உங்களை ஆசீர்வதிப்பாரு. உங்களை ஒரு பரிசுத்த அலங்காரமான ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்குள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கட்டாயமா கொண்டு வருவாங்க. அதனால நீங்க ஆண்டவர் சமூகத்துல மன்னிப்பு கேட்டு பாருங்க. அந்த சகோதரிக்கு கிடைச்ச கணவர் எப்படியாப்பட்ட கணவர் பார்த்தீங்களா? இன்னைய டேட் வரைக்கும் கூட அவர் ஒரு வார்த்தை கூட கேட்கலன்னு நினைக்கிறேன். ஏன் இப்படி பண்ண, என்ன பண்ண, ஏன் அடிச்சுன்னு கேட்கலாம். இது தாங்க பெரிய தண்டனை. ஏன்னா மன்னிச்சு மறந்து பாருங்க, அவங்களுக்குள்ள இருதயத்துல அதே ஒரு பெரிய தண்டனையா அவங்க இருதயத்தை குத்தும் அந்த மனசாட்சி. நம்ம இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு துரோகம் பண்ணிட்டோமே, இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நம்ம காயப்படுத்திட்டோமே, வேதனைப்படுத்திட்டோமே, பிள்ளைங்களை வச்சுட்டு நாலு வருஷமா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாருன்னு அந்த ஒவ்வொரு நாளும் அந்த மனசாட்சி அறுத்து அறுத்து என்ன செய்யும், அவங்கள பண்ண குற்றத்தை ரொம்ப என்ன செய்யும், காயப்படுத்தும். இதுதாங்க பெரிய தண்டனை அவர் கொடுத்தது. அவர் ஒரு வார்த்தை கூட கேட்கல, மன்னிச்சு மறந்துட்டாரு. அதனால நீங்களும் என்ன செய்யுங்க, நீங்க அந்த அவர் மன்னிச்சு மறந்ததுனாலதான் அவருடைய தெரிஞ்சு தெரியாம சின்ன குற்றம் குறைகள் இருந்தாலும் அவர் படைச்ச ப பரமபிதா என்ன செஞ்சிருவாரு? மன்னிச்சிருவார். இப்ப அவரு மன்னிக்காம இருந்தாருன்னா பரமபிதா என்ன செய்ய மாட்டாரு? அவரையும் மன்னிக்க மாட்டார். இதுதான் மெசேஜ் செய்ய வசனம் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அவர் மன்னிக்காம தான் மனைவி வந்துட்டா பிள்ளைங்களோட வச்சுட்டு என்ன செய்ய அப்படின்னு மன்னிச்சு அவர் ஏத்துக்கிடாம இருந்தாருன்னா அவருடைய சின்ன சின்ன குற்றம் குறைகள் தான் என்ன செய்ய மாட்டார்? பரமபிதா மன்னிக்க மாட்டார். இதுதான் என்னது வேத வசனம் தெளிவா சொல்லுது. அப்ப நீங்க நினைச்சீங்க, ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சீங்க, எந்த குற்றம் குறைகள் இருந்தாலும் மன்னித்தர்றங்க. அப்போ உங்களோட குற்றம் குறைகள் என்ன செய்வார்? பிதாகிய தேவன் கட்டாயமா மன்னிப்பாங்க. ஆனா ம மன்னிச்சு அதுக்கப்புறம் நீங்க நினைச்சீங்க சந்தோஷமா உங்க வாழ்க்கையை கர்த்தர் தாமே கட்டுவாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள், கர்த்தரோட கிருபை உங்களோடு கூட இருப்பதாக.